பதிமூன்றாம் அதிகாரம் கத்தாவே எதுவரைக்கும் என்னை மறைந்திருப்பீர் எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர் என் இதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து எதுவரைக்கும் என் ஆத்மாவிலே ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன் எதுவரைக்கும் என் சத்துரு என் மேல் தன்னை உயர்த்துவான் என் தேவனாகிய கத்தாவே நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தரலும் நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கும் அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைனன் சொல்லாதபடிக்கும் நான் தள்ளாடுகிறதினால் என் சத்துருக்கள் கூறாதபடிக்கும் இப்படி செய்தரலும் நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன் உம்முடைய ரச்சிப்பினால் என் இருதையும் கலிக்கூறும் கத்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் கத்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் அமீன்